ஒரு பெண் தன்னை உயர்த்தி கொள்வதற்கான அடித்தளம் குடும்பத்தில் அமைய வேண்டும். இன்று வரையில் அது ஒரு மிகப்பெரிய குறைபாடாக இருக்கிறது. ஒரு பையனுக்கு தரக்கூடிய சகல விதமான சுதந்திரமும் ஒரு பெண்ணுக்கு தரப்படுவதில்லை என்ற நிலை முதலில் மாற வேண்டும்.
மாற வேண்டும்.
ஒரு பெண் என்றால் அவள் அடக்க ஒடுக்கமாக இருக்க வேண்டும். அவள் வாய் திறந்து சிரிக்கக்கூடாது, அவள் அதிர்ந்து பேசக்கூடாது, அவள் பூமி அதிர்வது போல் நடக்கக்கூடாது. இப்படித்தான் நாம் 2000 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து சொல்லி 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 குழந்தை பருவத்திலிருந்தே ஒரு பெண்ணை அடிமையாகவே நாம் உருவாக்கி இருக்கிறோம்.
அடிமைத்தனமாக
எனவே அதிலிருந்து அவள் விடுபட வேண்டும். இந்த அடிமை நிலையில் அவள் இருப்பதனாலே தான் ஒரு ஆடவனால் அவளை எளிதாக அணுகவும் முடிகிறது, ஆதிக்கம் செலுத்த முடிகிறது, அடக்கவும் முடிகிறது.
அணுக முடியுது.
அவள் அடங்கி போகிறாள்.